அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சிதான் வாழ்வின் பிரதான அங்கமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மில் பலருக்கும் இருக்கும். உண்மையான மகிழ்ச்சி என்றால் என்ன? நம்மை சுற்றி எது நடந்தாலும் அது நம்மை எந்த விதத்திலும் பாதிக்காமல் மனதளவில் நாம் சந்தோஷமாக உணர்வதே உண்மையான மகிழ்ச்சியாகும். அத்தகைய மகிழ்ச்சி நம் வாழ்க்கையில் எப்போதும் நிலைத்திருக்க புத்தர் கூறிய சில உயரிய போதனைகள். வாழ்க்கையை எப்போதும் நிலையானதாக ஏற்காதீர்கள். அதன் யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் இருக்கும். எவ்வளவு கெட்ட நிகழ்வாக இருந்தாலும் எல்லாமே கடந்து போகும். ஒவ்வொரு நாளும் அமைதியாக இருக்க தனியாக நேரத்தை ஒதுக்குங்கள். அமைதியாக இருந்து சுவாசத்தை உற்று கவனியுங்கள். கடந்த கால நிகழ்வுகளையோ நடந்து முடிந்த சம்பவங்களையோ திரும்ப திரும்ப நினைவுக்கு கொண்டு வராதீர்கள். அது இறுக்கமான மனநிலைக்கு இட்டு செல்லும். நிம்மதியை தொலைத்து மகிழ்ச்சியை சீர்குலைத்துவிடும். தற்போதைய தருணத்தில் மட்டுமே வாழுங்கள். அதுவே உண்மையான மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களுடன் இருக்கும்போது என்ன பேசுகிறோம், எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதில் மனநிறைவடைய வேண்டும். தனிமையில் இருக்கும்போது உங்கள் மனதில் என்ன ஓடுகிறது என்பதில் கவனமுடன் இருக்க வேண்டும். ஆக்கப்பூர்வமான வழியில் பேச, செயல்பட, சிந்திக்க முயற்சி செய்யுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தமாகவும் அமைதியாகவும் இருங்கள். அது உங்கள் வாழ்க்கையை ஆனந்தமாக்கும். அன்றாடம் ஒருவருக்கேனும் ஏதாவது நல்லவற்றை செய்யுங்கள். மற்றவர்களின் மகிழ்ச்சிக்கு உண்மையான காரணியாக இருங்கள். உங்களுடைய மற்றும் மற்றவர்களின் நேர்மறையான அம்சங்களில் மட்டுமே கவனத்தை செலுத்துங்கள். பிரச்சனைகள் எழும்போது தேவையான யோசனைகளை கொடுத்து உதவலாம். மற்றவர்களிடம் பெருந்தன்மையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களின் சுய மதிப்பீட்டின் உணர்வை இது ஊக்கப்படுத்தும். மற்றவர்கள் செய்த தவறை விட்டு தள்ளுங்கள். அவர்களை மன்னிக்க பழகுங்கள். உங்களுடைய தவறுகளையும் தூக்கி எறியுங்கள். உங்களை நீங்களே மன்னியுங்கள். ஏனென்றால் மகிழ்ச்சியாக இருப்பது என்பது வெளியிலிருந்து வராது. உங்களுக்குள் நீங்கள் அதற்காக செயலாற்ற வேண்டும். உங்களுடைய மகிழ்ச்சி உங்களையும் உங்கள் எண்ணங்களையும் மட்டுமே சார்ந்துள்ளது. நன்றி, வணக்கம்.